உலக அமைதியை வலியுறுத்தி ஜீடோ மகளிர் அமைப்பு சார்பில் கோவையில் நடைபெற்ற அகிம்சை மாரத்தானில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஓடினர். ஜீடோ எனும் ஜெயின் அகில உலக வர்த்தக அமைப்பானது உலகம் முழுவதும் கல்வி, பொருளாதார முன்னேற்றம், சமூக சேவை என்ற மூன்று இலட்சியங்களை அடிப்படையாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. இந்த அமைப்புக்கு உலகம் முழுவதும் 28 சர்வதேச கிளைகளும் இந்தியாவில் 69 கிளைகளும் உள்ளன. இந்நிலையில் அகிம்சையின் தாயகம் இந்தியா என சமாதானம், ஒற்றுமை, அன்பு ஆகியவற்றை வலியுறுத்தி கோவையில் ஜீடோ அமைப்பு KMCH மருத்துவமனை இணைந்து அகிம்சா மாரத்தான் எனும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை ஜீடோ மகளிர் பிரிவின் தலைவர் பூனம் பாப்னா ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற மாரத்தானை INS Agrani commander மன்மோகன் சிங் மற்றும் மகாவீர் நிறுவனத்தின் மகாவீர்ஜி போத்ரா ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். 3 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர் என மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற இதில் ஈரோடு, ஊட்டி, குன்னூர், பெங்களூரு, கேரளா என பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என 1000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இந்திய தரைப்படை, கப்பல் படை, விமானப்படை ஆகிய முப்படைகளைச் சேர்ந்த வீரர்களும் இதில் பங்கேற்று ஆதரவளித்தனர். இதுகுறித்து கோவை ஜீடோ மகளிர் பிரிவின் தலைவர் பூனம் பாப்னா கூறுகையில், அகிம்சையை வலியுறுத்தி இந்த ஓட்ட நிகழ்ச்சி நடைபெறுவதாக கூறிய அவர், ஏற்கனவே கடந்த ஆண்டு உலக மக்கள் மேம்பாட்டுக்காகவும் அனைவருக்கும் கல்வி என்பதை வலியுறுத்தி நடைபெற்ற இந்நிகழ்ச்சி மூன்று உலக சாதனைகளை நிகழ்த்தியதாக கூறிய அவர், தற்போது இரண்டாவது அகிம்சா ஓட்டம் உலக அளவில் நடைபெற்றுள்ளதாக கூறினார். ஜீடோ கோவை கிளை மகளிர் அணி மற்றும் இளைஞர் அணி ஆகியவற்றுடன் இணைந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தியதாக தெரிவித்தார். இதில் வெற்றி பெற்ற பல்வேறு வயது பிரிவுகளைச் சேர்ந்த ஆண், பெண் ஓட்டப்பந்தய வீரர்களுக்கு சுமார் ரூபாய் 1.5 லட்சம் மதிப்பிலான பரிசுகள் வழங்கப்பட்டன.
Hello, good morning. I'm Poonam Bafna from Jito Ladies Wing. We have with us our chairman, Rakesh Ji Mehta. He's the main wing chairman. And we have Rajesh Ji Bora, he's the chief secretary. And Akshay Ji Parekh, he's the youth wing chairman. So we are here for the second edition of the Ahimsa Run. We are very happy to see how Coimbatore has responded for the run. We are having almost about 1200 runners participate today for the run. And we are here to run for peace. Thank you. We have three races, 10 kilometer, 5 kilometer and 3 kilometer. We have prizes worth 1.5 lakhs in all the categories. We have three categories in 5 kilometer and 10 kilometer race. 12 years to 35 years, 36 years to 55 years, 56 years and above. So three categories in both the races. Jito Jain International believes in Ahimsa, and we are conducting this run in about 66 cities across the globe. It's done pan-India and globally at the same day. And we are also doing a project for vulnerable children today, where we are supporting them with medicines and speech therapy lessons.
மேரத்தானுங்க 27 countries ஒட்டுக்கா ஓடுதுங்க and plus about 67 cities.